karur மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் அரவக்குறிச்சி தொகுதி வேட்புமனு தாக்கல் நடைபெற்ற கடந்த பதினெட்டாம் தேதி நிர்வாணமாக வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தனர். அப்பொழுது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி வேட்புமனு தாக்கல் செய்ய விடாமல் அப்புறப்படுத்தினர். இதை கண்டித்து விவசாயிகள் மாநில தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்தனர். இந்நிலையில் வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்று தேர்தல் பரப்புரை தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில், இன்று தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்டோர் karur மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களை வேட்புமனு தாக்கல் செய்ய முயன்றபொழுது போலீசார் தடுத்து நிறுத்தியது கண்டித்ததும், எனவே தங்களை வேட்புமனு தாக்கல் செய்து போட்டியிடும் வகையில் அரவக்குறிச்சி தேர்தலை ஒத்திவைக்க கோரியும் இவர்கள் அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க நிறுவனர் ஐயா கண்ணு செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் அரை நிர்வாணமாக வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதுகுறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தோம். விவசாயிகளான எங்களை வேட்புமனு தாக்கல் செய்ய விடாமல் தடுத்தது தவறு. எனவே எங்களை வேட்புமனுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவரை அரவக்குறிச்சி தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும். அதுவரை எங்களது போராட்டம் தொடரும் என அறிவி தெரிவித்தார்.
ஜனநாயக நாடா, சர்வாதிகார நாடா? ஐயோ ஐயோ, விவசாயிகளை அடிமைகளாக. அமித்ஷா ஐயா, அமித்ஷா ஐயா, நதிகளை இணைக்கிறேன்னு சொன்னியே, இணைக்கிற கோதாவரி காவிரி நதியிலே.